செய், நிரந்தரம் செய்.
இருபது ஆண்டு காலமாக
இருபது ஆண்டு காலமாக
தொகுப்பூதிய முறையிலே,
தொகுப்பூதிய முறையிலே,
அத்துக்கூலி முறையிலே
அத்துக்கூலி முறையிலே
உழைப்பு சுரண்டலுக்கு
உழைப்பை சுரண்டதற்கு
ஆளாக்கப்பட்டுள்ள ஊழியர்களை
அடக்கப்பட்ட ஊழியர்களை
ஆளாக்கப்பட்டுள்ள ஊழியர்களை
அடக்கப்பட்ட ஊழியர்களை
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்,
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்,
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்.
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்.
தமிழக அரசு நிரந்தரம் செய்,
தமிழக அரசே நிரந்தரம் செய்,
தமிழக அரசு, தமிழக அரசு
தமிழக அரசே, தமிழக அரசே
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
தேர்தல் கால வாக்குறுதியான
தேர்தல் கால வாக்குறுதியான
நாங்கள் ஆட்சிக்கு வந்தால்
நாங்கள் ஆட்சிக்கு வந்தால்
தொகுப்பூதிய ஊழியர்களையும்
தொகுப்பூதிய ஊழியர்களையும்
மதிப்பூதிய ஊழியர்களையும்
மதிப்பூதிய ஊழியர்களையும்
நிரந்தரப்படுத்துவோம்
நிரந்தரப்படுத்துவோம்
என்று சொன்ன வாக்குறுதியை,
என்று சொன்ன வாக்குறுதியை,
தேர்தல் கால வாக்குறுதியை
தேர்தல் கால வாக்குறுதியை தமிழக அரசே நிறைவேற்று,
தமிழக அரசு நிறைவேற்று, தாமதமின்றி நிறைவேற்று.
தாமதமின்றி நிறைவேற்று.
தமிழகத்தின் முதல்வர்
தமிழகத்தின் முதல்வரே,
விடியல் ஆட்சி தருகின்ற
விடியல் ஆட்சி தருகின்ற
தமிழகத்தின் முதல்வர்
தமிழகத்தின் முதல்வரே,
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
தேர்தல் கால வாக்குறுதி
தேர்தல் கால வாக்குறுதி
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
கேட்கல, நாங்க கேட்கல,
கேட்கல, நாங்க கேட்கல,
யாரு பங்களா கேட்கல,
ஆளு பங்களா கேட்கல,
சொகுசு வாழ்க்கை கேட்கல,
சொகுசு வாழ்க்கை கேட்கல,
கேட்கிற நாங்க கேட்கிறோம்.
கேட்கிறோம், நாங்கள் கேட்கிறோம்.
வாழ்வாதார கோரிக்கையான
வாழ்வாதார கோரிக்கையான
கால முறை ஊதியத்தை
கால முறை ஊதியத்தை
வழங்க சொல்லி கேட்கிறோம்.
வழங்க சொல்லி கேட்கிறோம்.
போயாச்சே, போயாச்சே,
போயாச்சு, போயாச்சு,
இருபது ஆண்டு காலமாக
இருபது ஆண்டு காலமாக
போயாச்சு, போயாச்சு.
போயாச்சு, போயாச்சு.
தொகுப்பூதியம் என்ற பெயரில்,
தொகுப்பூதியம் என்ற பெயரில்,
மதிப்பூதியம் என்ற பெயரில்
மதிப்பூதியம் என்ற பெயரில்
எங்களது உழைப்புகள் எல்லாம்
எங்களது உழைப்பில் எல்லாம்
போயே போச்சு, போயே போச்சு,
போயே போச்சு, போயே போச்சு.
நியாயம் தானா, நியாயம் தானா?
நியாயம் தானா, நியாயம் தானா?
தேர்தல் வந்தால் ஒரு பேச்சு,
தேர்தல் வந்தால் ஒரு பேச்சு,
தேர்தல் முடிந்தால் ஒரு பேச்சா?
தேர்தல் முடிந்தால் ஒரு பேச்சா?
தமிழகத்தின் முதல்வரே,
தமிழகத்தின் முதல்வரே,
அழைத்து பேசு, அழைத்து பேசு,
அழைத்து பேசு, அழைத்து பேசு.
போராடுகின்ற சங்கங்களை,
போராடுகின்ற சங்கங்களை,
சங்கத்தின் தலைவர்களை,
சங்கத்தின் தலைவர்களை
உடனடியாக அழைத்து பேசு,
உடனடியாக அழைத்து பேசு.
பேசித்தீர், பேசித்தீர்,
பேசித்தீர், பேசித்தீர்.
எங்களது கோரிக்கைகளை,
எங்களது கோரிக்கைகளை,
ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி,
ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி
அனைத்து ஊழியர்களின்
அனைத்து ஊழியர்களை
நியாயமான கோரிக்கையினை
நியாயமான கோரிக்கையினை
பேசித்தீர், பேசித்தீர்.
பேசித்தீர், பேசித்தீர்.
வேறு யாராலே?
ஆர்ப்பாட்டங்கள் யாரால?
உண்ணா விரதம் யாராலே?
உண்ணா விரதம் யாரால?
எல்லாம் இந்த அரசாலே.
எல்லாம் இந்த அரசாலே.
தமிழகத்தின் முதல்வரே,
தமிழகத்தின் முதல்வரே,
ஏமாற்றியது போதும் போதும்.
எமக்கு எது போதும் போதும்.
இருபது ஆண்டு காலமாக
இருபது ஆண்டு காலமாக
அனைத்து ஒருங்கிணைந்த
அனைத்து ஒருங்கிணைந்த
பள்ளி கல்வி தொகுப்பூதிய ஊதியத்தை
பள்ளி கல்வி கால முறை ஊதியத்தை வழங்குக, வழங்குக.
வழங்கிடுக, வழங்கிடுக, நிறைவேற்ற, நிறைவேற்ற.
நிறைவேற்று, நிறைவேற்று.
ஏற்றுக்கொண்ட கோரிக்கைகளை
ஏற்றிக்கொண்ட கோரிக்கைகளை
பேச்சுவார்த்தையில் ஏற்றுக்கொண்ட
வெற்றி வாக்கை ஏற்றிக்கொண்ட
எங்களது கோரிக்கைகளை,
எங்களது கோரிக்கைகளை,
வாழ்வாதார கோரிக்கைகளை
வாழ்வாதார கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்று.
உடனடியாக நிறைவேற்று, தமிழக அரசே நிறைவேற்று.
தமிழக அரசை நிறைவேற்று.
உண்ணாவிரத போராட்டம்,
உண்ணா விரத போராட்டம், மாநில தழுவிய போராட்டம்,
மாநிலம் தழுவிய போராட்டம், கோரிக்கைக்கான போராட்டம்,
கோரிக்கைக்கான போராட்டம்,
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
தமிழகத்தின் முதல்வரே, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால்
தமிழகத்தின் முதல்வரே, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அத்து கூலி முறையினை
அத்து கூலி முறையினை அடியோடு ரத்து செய்வோம் என்று சொன்ன வாக்குறுதி காற்றினிலே போயாச்சா?
அடியோடு ரத்து செய்வோம் என்று சொன்ன வாக்குறுதி காற்றிலே போயாச்சா?
தமிழகத்தின் முதல்வரே, தேர்தல் வந்தால் ஒரு பேச்சு, தேர்தல் முடிந்தால் ஒரு பேச்சா?
தமிழகத்தின் முதல்வரே, தேர்தல் வந்தால் ஒரு பேச்சு, தேர்தல் முடிந்தால் ஒரு பேச்சா?
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
எங்களது கோரிக்கையான ஒற்றை கோரிக்கையான
எங்களது கோரிக்கையான ஒற்றை கோரிக்கையான கால முறை ஊதியம்
கால முறை ஊதியம் வழங்குவோம் என்று சொன்ன
வழங்குவோம் என்று சொன்ன
தேர்தல் கால வாக்குறுதியை நிறைவேற்ற, நிறைவேற்று.
தேர்தல் கால வாக்குறுதியை நிறைவேற்று, நிறைவேற்று.
ஒன்றுபட்ட எங்கள் முன்னே அடக்குமுறைகள் தூள் தூள்,
ஒன்றுபட்ட எங்கள் முன்னே அடக்கு முறைகள் தூள் தூள், ஆணவங்கள் தூள் தூள்.
ஆணவங்கள் தூள் தூள். போராடுகின்ற ஊழியர்களுக்கு
போராடுகின்ற ஊழியர்களுக்கு ஜாதி இல்லை, மதம் இல்லை, இனம் இல்லை, மொழி இல்லை,
ஜாதி இல்லை, மதம் இல்லை, இனம் இல்லை, மொழி இல்லை, கொள்ளை உண்டு, கோஷம் உண்டு, கோரிக்கைகள் பல உண்டு, கோரிக்கைகள் வெற்றி பெற கோரிக்கைகள் போராடும்.
கருணை உண்டு, பாசம் உண்டு, கோரிக்கைகள் பல உண்டு, கோரிக்கைகள் வெற்றி பெற கோரிக்கைகள் போராடும்.
மாநிலம், மாவட்ட திட்ட அலுவலகம் மற்றும் மாவட்டங்களில் உள்ள வட்டார வள மையங்களிலும் சுமார் ஆயிரத்தி முன்னூறு முன்னூறு பேர் வேலைவாய்ப்பு பதிவு மூப்பு அடிப்படையிலும் இன சுழற்சி அடிப்படையிலும் மற்றும் அனைவரும் எழுத்து தேர்வு மூலமாகவும் முற்றிலும் வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலமாகவும் முற்றிலும் முழு தகுதியுடன் தொடர்ந்து பணி செய்து வருகிறோம். இதில் accounts manager, programmer, M S coordinator, block S M C accountant, data entry operators, O A இந்த பல பணிகளை நாங்கள் செய்து வருகிறோம். கல்வித்துறை சிறப்பாக செயல்படுவது நாங்கள் முக்கிய காரணமாகவும் இருந்து வருகிறோம். நாங்கள் இருபத்தி மூன்று ஆண்டு காலம் பணி செய்தாலும் அரசு எங்களை இதுவரை பணி நிரந்தரம் செய்யவில்லை. எங்களுக்கு குறைந்த ஊதியமே கிடைக்கிறது. குறிப்பாக சொல்ல போனால் ரூபாய் பதிமூணாயிரத்திலிருந்து பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு என்ற குறைந்த ஊதியமே நாங்கள் பெற்று வருகிறோம். இந்த ஊதியமானது எங்கள் குடும்ப வாழ்வாதாரத்துக்கு எந்த விதத்திலும் போதுமானதாக இல்லை. இது எங்களது சிறிய குடும்பமாக இருந்தாலும் அப்பா அம்மா மருத்துவ செலவு, பள்ளி குழந்தைகளின் கல்வி செலவு, இதர செலவுகளுக்கு போதாத மிகவும் கஷ்டப்பட்டு தான் நாங்கள் வாழ்க்கையை ஓட்டி கொண்டு வருகிறோம். நாங்கள் வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலம் எங்களுக்கு பணி நியமன ஆணை பெற்று நாங்கள் நாங்கள் வேலை செய்து வருவதால் கண்டிப்பாக அரசு எங்களை, தமிழக அரசு எங்களை பணி நிரந்தரம் செய்யும் என்ற எண்ணத்தோடு நாங்கள் நாற்பது வயசு நாற்பத்தைந்து வயது முதல் ஐம்பத்தைந்து வயது வயது வரை கடந்தும் பணி செய்து வருகிறோம். இனிமேல் நாங்கள் வேறு வேலைக்கு செல்ல முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம். ஆகவே அரசு எங்களை கண்ணோக்கி எங்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க எங்களுக்கு பணி நிரந்தரம் செய்து எங்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இதே போன்று இதே ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி தமிழ்நாடு மட்டுமில்லாமல் இந்தியா ஃபுல்லாக இருக்கிறது. இதில் ஹரியானா, பஞ்சாப், மணிப்பூர், சிக்கிம், டெல்லி போன்ற அதிகமான மாநிலங்களில் இந்த துறையில் அனைத்து ஊழியர்களும் பணி நிரந்தரம் செய்யப்பட்டு வருகிறார்கள். அதே போன்று நமது தமிழ்நாட்டிலே எடுத்துக்கொண்டால் கல் சத்துணவு ஊழியர்கள் பதிவுத்துறை எழுத்தர்களாக பணி நியமனம் செய்யப்பட்டு வருகிறார்கள். தொகுப்பூதிய பணியாளர்கள் எம்ஆர்பி செவிலியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்பட்டு வருகிறார்கள். Accounts manager, programmer, M S coordinator, data entry operators, accounts accountant, O A ஆகியோர் இருக்கிறோம்.
இல்ல அமைச்சர்கிட்ட கொடுத்துருக்கீங்களா பெட்டிஷன்?
நாங்கள் கல்வி அமைச்சரை பலமுறை தொடர்பு கொண்டு மனுகள் கொடுத்திருக்கோம். கழிந்த வருடம் இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கல்வி அமைச்சரை திருச்சியில் வர வைத்து ஒரு பெரிய மாநாடு ஆயிரம் பேருக்கு மேலே நாங்கள் கூடி எங்கள் ஒன்று திரண்டு எங்களது மனுவை அவர்கள் நேரடியாக வழங்கினோம். எங்களுக்கு அரசு செய்து நம் நம்பிக்கையுடன் தான் நாங்கள் இதுவரை காலம் காத்து கொண்டிருக்கிறோம். எங்களது வாழ்வாதாரம் பாதுகாக்க பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று இதன் மூலம் போட்டுக்கிறோம். இதே போன்று கல்வித்துறையிலும் எங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் இதன் மூலம் பல் பல பல வழிகளிலும் நாங்கள் அரசுக்கு தெரியப்படுத்தியுள்ளோம். இந்த போராட்டத்தை அரசு கண்ணோக்கி எங்களுக்கு பணி பணி நிரந்தரம் செய்து தர வேண்டும் என்றும் தளபதி மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் எங்களுக்கு வழங்க மாண்புமிகு தமிழக கல்வி அமைச்சர் வழியாக எங்களுக்கு ஆவணை செய்ய எங்களது வாழ்வாதாரம் நாங்கள் குறைந்த ஊதியத்திலே இருபத்தி மூன்று ஆண்டுகளாக பத்து முதல் இருபத்தி மூன்று ஆண்டுகளாக பணி செய்து வருகிறோம். எங்களுக்கு எங்களது வாழ்வாதாரம் பாதுகாக்க எங்களுக்கு பணி நிரந்தரம் செய்து தர வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை நம்பிக்கையுடன் அரசுக்கு வைக்கிறோம். நன்றி.